சிசேரியன் பண்ணாங்க, பேக் போனில் வந்து எனக்கு இன்ஜெக்ஷன் பண்ணாங்க, அதனால் வலி வருது, அதனால் வலி வருதுன்னு நிறைய லேடிஸ் நினச்சிட்ருக்குறாங்க. ஆனால் சிசேரியன் பண்ணுறதுனாலையோ பேக் போனில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுனாலையோ வலி வராது. நான் கூட சிசேரியன் பண்ணியிருக்கிறேன், எனக்கும் பேக் போனில் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. ஆனால் பேக் போனில் இன்ஜெக்ஷன் போடுறதுனால அது வலி வராது. நம்ம வந்து ப்ரெக்னன்சி டைமில் வந்து அந்த அப்டாமினல் மசில்ஸ் வந்து ஓவர் ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகும்போது அந்த 9th month 10th month delivery வரைக்கும் அந்த அப்டாமினல் மசில்ஸ் விரிவடையும். விரிவடைஞ்சதுக்கப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் அந்த மசில்ஸை வந்து நம்ம டைட்டன் பண்ணி சுருக்கிக்கணும். அதை டைட்டன் பண்ணி நம்ம சுருக்கலை அப்படின்னா அதனோட வெயிட்டை வந்து ஸ்பைன்னால் தாங்கிக்க முடியாது. இதனால தான் வந்து பேக் பெயின் வர்றது. அது வந்து போஸ்ட் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் ரொம்ப தளர்வடைஞ்சிரும். அப்புறம் புவர் ஃபீடிங், அந்த படுத்துக்கிட்டே ஃபீட் பண்ணுறது, உட்காந்துட்டு ஃபீட் பண்ணுறது, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணும்போது கரெக்டான அலைன்மெண்ட்டில் உட்காந்து அல்லது கரெக்டான போஸ்டரில் உட்காந்து ஃபீட் பண்ணாததுனால இன்னும் கொஞ்சம் ஸ்பைன் வந்து வீக் ஆகும், டீஜென்ரேட் ஆகும், டிஸ்க் பல்ஜு, ஹெர்னியேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் நம்ம நினச்சிக்கிறோம் இன்ஜெக்ஷன் போடுறதுனால தான் நமக்கு வந்து பெயின் வருதுன்னு. ஆனால் அது ஒரு காரணமே இல்லை.